sankagiri மலை கோட்டைக்கு போகிற பாதையில் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. கூட்டமே யாருமே இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் தைரியத்தை வரவழைச்சிட்டு நானும் ஃப்ரெண்டு தான் அப்படியே மேலே ஏறி போனோம். நிறைய பேர் கூட்டமாக வந்திருந்தா கூட கொஞ்சம் பயம் இல்லாமல் தைரியமாக மேலே ஏறலாம். சில இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப செங்குத்தாக நெட்டு குத்தலாக இருக்குது. மேலே போயிட்டு அங்கங்கே பார்க்குறப்ப சின்ன சின்ன மண்டபம்லாம் கட்டியிருந்தாங்க. ரெஸ்ட் எடுத்து தான் வந்து மேலே போக முடியும். ஆனால் அந்த ஒரு சௌகரியம் வேணால் இருக்குது. ஆனால் அந்த கல்லால் அமைக்கப்பட்ட படிக்கட்டுகள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏறுறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. வயசானவங்கெல்லாம் கொஞ்சம் ஏற முடியாது. ஆங்காங்கே வந்து குகைகள், சில இடங்கள்லாம் வந்து இருள் சூழ்ந்து இருக்கும். கொஞ்சம் ப த்ரில்லிங்காக தான் இருக்கும். ஆனால் நம்ம ஒரு நிறைய பேர்த்தோட போனோம்னா கொஞ்சம் பயம் இருக்காது. அப்படி தான் வந்து அப்படியே மேலே ஏறிட்டே போகிறப்ப அப்போ தான் வந்து எதுக்கால ஒருத்தர் வந்து மேலேருந்து கீழே அப்படியே இறங்கி வந்தார். அவரை மீட் பண்ணி பேசுகிறப்ப தான் இனி வந்து நீங்கள் மேலே போகாதீங்க அப்படின்னாரு. அடுத்த வீடியோ பாருங்கள்.